வருகை தந்திருக்கின்ற திராவிட இனத்தின் ஐந்தாம் தலைமுறை, திராவிட முன்னேற்ற கழகத்தின் நான்காம் தலைமுறை, திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய பேரறிஞர் அண்ணாவுடைய முதல் தளபதி முத்தமிழறிஞர் kalaignar, கலைஞருக்கான தளபதி நம்முடைய தலைவர், இன்றைக்கு நம்முடைய தலைவருக்கான இயக்கத்தினுடைய தளபதியாக மூன்றாம் தளபதியாக, அதே போன்று திராவிட முன்னேற்ற கழக வரலாற்றிலே இரண்டாவது மாநில மாநாட்டை நடத்த இருக்கின்ற நம்முடைய இளைஞரணி செயலாளர், ஒட்டுமொத்தமாக இந்தியாவிலே ஒரு இயக்கத்தினுடைய இளைஞரணி செயலாளர், நீட்டுக்கு எதிர்ப்பாக குரல் கொடுத்த ஒரே தலைவர் நம்முடைய இளம் தலைவர் சின்னவர் அவர்களே, இந்த நல்ல நிகழ்வை ஏற்பாடு செய்திருக்கின்ற மாவட்ட கழகத்தினுடைய செயலாளர் சட்டமன்ற உறுப்பினர் அண்ணன் அண்ணாதுரை அவர்களே, மத்திய மாவட்ட கழக செயலாளர் அண்ணன் துரை சந்திரசேகரன் அவர்களே, கழகத்தினுடைய மூத்த முன்னோடி நாடாளுமன்றத்தினுடைய உறுப்பினர் அண்ணன் எஸ் எஸ் பி அவர்களே, முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் அண்ணன் ஏனாதி பாலு அவர்களே, சட்டமன்ற உறுப்பினர் அண்ணன் அசோக்குமார் அவர்களே, அண்ணன் டி கே ஜி நீலமேகம் அவர்களே, வணக்கத்திற்குரிய தஞ்சை மாநகராட்சியினுடைய மேயர் அன்பு சகோதரர் சன் ராமநாதன் அவர்களே, இங்கே அனைவரையும் உரையாற்ற அழைத்துக் கொண்டிருக்கின்ற அண்ணன் இளங்கோ அவர்கள் உள்ளிட்ட மேடையில் இருக்கின்ற ஒன்றிய கழக, நகர கழக, பேரூர் கழகத்தினுடைய செயலாளர்களே, மறக்க முடியாத ஒரு நிகழ்வாக நான் பார்க்கின்றேன். ரெண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டு நம்முடைய இயக்கத்தினுடைய இன்றைய நம்முடைய தலைவர் மாநில இளைஞருடைய செயலாளராக இருந்த பொழுது மாநில இளைஞருடைய துணை செயலாளராக அவரோடு இந்த மண்டபத்திலே நம்முடைய மாவட்ட கழக செயலாளர் அண்ணன் அண்ணாதுரையுடைய இல்லத்தில் கலந்து கொண்டதுதான் என்னுடைய நினைவுக்கு வருகிறது. இன்றைக்கு இளைஞரணி செயலாளராக நம்முடைய சின்னவருடைய இந்த நிகழ்விலேயும் கலந்து கொள்கின்ற வாய்ப்பு, நாளை அவர் முதலமைச்சராக இருந்து இதே மண்டபத்தில் வந்து இது போன்ற நம்முடைய மூத்த முன்னோடிகளுக்கான இந்த விழாவிலே கலந்து கொள்கின்ற நாளும் வரும் என்கின்ற அந்த எண்ணம் எனக்கு மட்டுமல்ல, ஒட்டுமொத்தமாக நம்முடைய இளைய சமுதாயத்திற்கே உண்டு. ஆக அந்த வகையிலே இன்றைக்கு நம்முடைய இளைஞரணி செயலாளர் டிசம்பர் பதினேழாம் நாள் நடைபெற இருக்கின்ற திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய இளைஞரினுடைய மாநில இரண்டாவது அந்த மாநாட்டினுக்கான அந்த அழைப்பை தொடர்ந்து டெல்டா மாவட்டம் முழுவதும் இன்றைக்கு அந்த அழைப்பை விடுத்து கொண்டிருக்கின்றார். அந்த அழைப்பு என்பது ஏதோ திராவிட முன்னேற்ற கழகத்தை சார்ந்திருக்கின்ற நமக்கு மட்டுமல்ல, ஒட்டுமொத்தமாக அந்த தமிழ் இனத்திற்கான அழைப்பாக அதை ஏற்று என்றைக்குமே நம்முடைய தஞ்சை மாவட்டம் என்பது திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய கோட்டை என்பதை நிரூபிக்கின்ற வகையிலே அதிகப்படியான இளைய சமுதாயம் அந்த மாநாட்டிலே கலந்து கொள்ளும் என்ற அந்த உறுதிமொழியோடு இங்கே வருகை தந்திருக்கின்ற அவரை, இங்கே வருகை தந்திருக்கின்ற நம்ம அனைத்து பெரியவர்களும் அந்த மாநாடு வெற்றிகரமான மாநாடாக அமைய வேண்டும் என்கின்ற உங்களுடைய வாழ்த்துக்களோடு அவரை மீண்டும் ஒரு முறை நான் வருக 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 என்று வரவேற்று இந்த உரையை நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.